வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். எல்ல வெள்ளவாய பிரதான வீதியில் 15ஆம் கட்டை பகுதியில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் காயமடைந்து பதுளை மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த பெண்ணொருவர் பிற்பகல் உயிரிழந்துள்ளார். இதற்கமைய குறித்த பேருந்து விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 16ஆக உயர்ந்துள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். தங்காலை பெலியத்த வீதியைச் சேர்ந்த நாமலே கமகே என்ற 43 வயதுடைய பெண்ணே உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்திருக்கின்றனர். தங்காலை நகரசபை ஊழியர்கள் சிலர் நுவரெலியாவுக்கு சுற்றுலா சென்று திரும்பிக் கொண்டிருந்த போது கடந்த 4ஆம் தேதி இரவு எல்ல வெள்ளவாய பிரதான வீதியில் 15ஆம் கட்டை பகுதியில் 1000 அடி பள்ளத்தில் அவர்கள் பயணித்த தனியார் பேருந்து கவிழ்ந்து விழுந்துள்ளது. இந்த விபத்தில் முன்னதாக 15 பேர் உயிரிழந்ததுடனும் 18 பேர் படுகாயமடைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்களை நீக்குவதற்காக கொண்டுவரப்பட்ட சட்டத்தை மதித்து தான் விஜயராம இல்லத்திலிருந்து உத்தியோகபூர்வமாக வெளியேறியதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். சட்டத்தை மதித்து 24 மணி நேரங்களுக்குள் தான் இல்லத்தை விட்டு வெளியேறியதாக மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். Sri Lanka பொதுஜன பெரமுனையின் தேசிய அமைப்பாளரும் ஹம்பாந்தோட்டை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச முன்னாள் அமைச்சர் GL பீரிஸின் இல்லத்திற்கு நேற்று முன்தினம் விஜயம் செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. GL பீரிஸின் அழைப்பின் பேரிலேயே நாமல் ராஜபக்ச அங்கு சென்றதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதன்போது பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் மற்றும் பேராசிரியர்கள் குழு ஒன்று GL பீரிஸின் இல்லத்திற்கு சென்றிருந்தது. இச்சந்திப்பின் போது தற்போதைய அரசியல் நிலைமை குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டதுடனும் பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் மற்றும் பேராசிரியர்களால் கேட்கப்பட்ட வினாக்களுக்கு நாமல் ராஜபக்ச சிறப்பாக பதிலளித்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது முன்னாள் ஜனாதிபதியும் Sri Lanka பொதுஜன பெரமுனையின் தலைவருமான மஹிந்த ராஜபக்ச தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டது. எதிர்கால அரசியல் நடவடிக்கையில் பல்கலைக்கழக விரிவுரையாளர்களின் பங்களிப்பை எவ்வாறு பெறுவது மற்றும் நாட்டை கட்டியெழுப்புவதற்கான அவர்களின் திட்டங்கள் குறித்தும் நாமல் ராஜபக்ச நீண்ட நேரம் கலந்துரையாடியதாகவும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டு விலையை விட அதிக விலைக்கு அரிசியை விற்றமைக்காக கேகாலை நீதிவான் நீதிமன்றம் 2 வணிக நிறுவனங்களுக்கு அபராதம் விதித்துள்ளது. இதன்படி கலிகமுக நகர சபையைச் சேர்ந்த ஒரு தனியார் நிறுவனத்திற்கு 5 லட்சம் ரூபாயையும் செலுத்துமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
அதே நேரத்தில் கேகாலையில் உள்ள ஒரு பல்பொருள் அங்காடிக்கு 1,00,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. அத்தியாவசிய பொருட்களின் விற்பனையை ஒழுங்குபடுத்தவும் மீறுபவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கவும் அதிகாரிகளுக்கு அதிகாரம் அளிக்கும் நுகர்வோர் விவகார அதிகார சபை சட்டத்தின் கீழ் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டன. இந்த நிலையில் நியாயமான வர்த்தக நடைமுறைகளை உறுதி செய்வதற்காக வர்த்தக ஒழுங்குகளை மீறுவோர் தொடர்பில் 1977 என்ற அவசர இலக்கங்கள் ஊடாக முறையிட முடியும் என்றும் நுகர்வோர் விவகார அதிகார சபை அறிவித்துள்ளது. தர்மத்தை பாதுகாப்பவர் தர்மத்தாலேயே பாதுகாக்கப்படுவார் என அத்துரலிய ரதன தேரர் தெரிவித்துள்ளார். விளக்கமறியலில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த தேரர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த அனுமதியின் பின்னர் நீதிமன்றத்திலிருந்து வெளியேறிய தேரர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்தார். இதன்போது தர்மம் தலைகாக்கும் எனவும் சிறை காலத்தில் தான் பல புத்தகங்களை வாசித்ததாகவும் குறிப்பிட்டார். மேலும் தியானத்தில் அதிக நேரத்தை செலவிட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார். தமது சிறை அனுபவம் குறித்து விரைவில் வெளிப்படுத்த உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் முன்னெடுக்கப்படும் கிராமப்புற பாலங்கள் வடிவமைப்பு மற்றும் நிர்மாண திட்டங்களுக்காக மேலதிகமாக 7,30,000 யூரோக்களை மானிய அடிப்படையில் வழங்குவதற்கு நெதர்லாந்து அரசாங்கம் முன்வந்துள்ளது. இதன் மூலம் இரண்டு நாடுகளுக்கு இடையேயான நீண்டகால மேம்பாட்டு ஒத்துழைப்பு மேலும் வலுப்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடு தழுவிய ரீதியில் 162 கிராமங்களில் உள்ள பாலங்களை நிர்மாணிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அவற்றில் 151 பாலங்களின் நிர்மாண பணிகள் நிறைவடைந்துள்ள நிலையில் திட்டமிடப்பட்ட அனைத்து பாலங்களின் நிர்மாண பணிகள் அடுத்த வருடம் பிப்ரவரி மாதத்தளவில் நிறைவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. யாழ்ப்பாணத்தில் 40 போதை மாத்திரைகளுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்புத்துறை பகுதியைச் சேர்ந்த 20 வயதுடைய இளைஞர் ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. காவல்துறை புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த இரகசிய தகவலை அடுத்தே குறித்த இளைஞன் கைது செய்யப்பட்டுள்ளார். 2 மாதங்களுக்குள் தனது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேற உள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்கா தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்களை நீக்குவதற்கான சட்டம் மூலம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டதை அடுத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய பிரத்யோக செவியிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். குறித்த சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டதை அடுத்து முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன ஆகியோர் அவர்களது உத்தியோகபூர்வ இல்லங்களிலிருந்து வெளியேறியுள்ளன. இந்த நிலையில் சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்கா எதிர்வரும் 2 மாதங்களுக்குள் வெளியேற உள்ளார். தான் புதிதாக வசிக்க உள்ள இல்லத்தின் சீரமைப்பு பணிகள் நடைபெற்று வருவதாகவும் குறித்த பணிகள் நிறைவடைந்தவுடன் தான் அங்கு சென்று வசிக்க உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். விதிமுறைகளின்படி அரசுக்கு சொந்தமான இல்லத்தில் வசிப்பவர்கள் அங்கிருந்து வெளியேற வேண்டுமாயின் 3 மாத காலம் முன்கூட்டியே அறிவிப்பு வழங்கப்பட வேண்டும் என சுட்டிக்காட்டிய சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கா தனக்கு இதுவரை அவ்வாறான எந்த ஒரு அறிவிப்பும் கிடைக்கவில்லை என தெரிவித்தார். இருப்பினும் தான் விரைவில் வெளியேற உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். புதிய சட்டம் இயற்றப்படுவதற்கு முன்பே அரசாங்கத்தால் நிர்ணயிக்கப்பட்ட வாடகையை செலுத்தி தனது வாழ்நாள் முழுவதிலும் தற்போதைய இல்லத்தில் வசிப்பதற்கு அனுமதி கேட்டு ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதியதாகவும் ஆனால் அது மறுக்கப்பட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். 15 ஆண்டுகளுக்குள் 2 முறை புற்றுநோயால் பாதிக்கப்பட்டதான் வயதான காலத்தில் வீட்டை விட்டு வெளியேறுவது கடினமாக இருந்ததால் அதே இடத்தில் தங்க கோரியதாகவும் அவர் கூறியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு உறுப்பினர்களான ஹெகல் பத்ர பத்மே மற்றும் கமாண்டோ சலிந்த ஆகியோருக்கு துப்பாக்கிகளை விற்றதாக கூறப்படும் இராணுவ லெப்டினன்ட் கேர்னலை 7 நாட்கள் தடுப்பு காவலில் வைத்து விசாரிக்க நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. காவல்துறையின் ஊடக பேச்சாளர் உதவி காவல்துறை அத்தியட்சர் இதனை தெரிவித்துள்ளார். அதற்கு அமைய சந்தேக நபர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கீழ் தடுப்பு காவலில் வைத்து விசாரிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2015ஆம் ஆண்டு முதல் 2025ஆம் ஆண்டு வரை ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகளின் வேதனம், கொடுப்பனவுகள் மற்றும் ஏனைய செலவுகள் குறித்து விவரங்களை அரசாங்கம் வெளியிட்டுள்ளது. அதன்படி 2015ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி முதல் 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 30ஆம் தேதி வரையிலான கால பகுதியில் அரசாங்கத்தால் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு மொத்தமாக 3,03,03,454 ரூபாய் செலவு செய்யப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ச, மைத்திரிபால சிறிசேனா, கோட்டபாய ராஜபக்ச மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோருக்கான செலவு அறிக்கைகளை மையப்படுத்திய இந்த செலவு தொகை அரசாங்கத்தால் வெளியிடப்பட்டுள்ளது. இலங்கை கடத்தொழில் கூட்டு தாபனம் தங்களது அரசாங்கத்தின் கீழ் மூடப்படாது என கடத்தொழில் பிரதி அமைச்சர் ரத்னா கமகே நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். முன்னதாக இலங்கை கடத்தொழில் கூட்டு தாபனத்தை மூடுவதற்கு அரசாங்கம் தயாராகி வருகிறது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச சபையில் கேள்வி எழுப்பியிருந்தார். தற்போதைய அரசாங்கம் மூட திட்டமிட்டுள்ள அரசாங்க நிறுவனங்களின் இலங்கை கடத்தொழில் கூட்டு தாபனமும் உள்ளடங்கியிருப்பதாக பல ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளன. முன்னதாக குறித்த அமைச்சு சார்ந்த ஆலோசனை குழு கூட்டத்தில் இந்த பிரச்சினைகள் குறித்து கேள்வி எழுப்பப்பட்ட சந்தர்ப்பத்தில் சபாநாயகர் இது தவறான செய்தி என்று குறிப்பிட்டிருந்தார். மூடப்படும் நிறுவனங்களின் பட்டியலில் இலங்கை கடத்தொழில் கூட்டுத்தாபனம் உள்ளடக்கப்படவில்லை என்றும் சபாநாயகர் குறிப்பிட்டார். எனவே அமைச்சர் சார் ஆலோசனை குழு கூட்டத்தில் சபாநாயகர் அவ்வாறு கூறியது உண்மைதானா என்பது தொடர்பில் நாடாளுமன்றத்தில் வெளிப்படுத்துமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நாடாளுமன்றத்தில் கோரிக்கை விடுத்தார். இதற்கு பதிலளிக்கும் வகையிலேயே கருத்துக்களை வெளியிட்ட கடத்தொழில் பிரதி அமைச்சர் ரத்னகமகே இலங்கை கடத்தொழில் கூட்டுத்தாபனத்தை மூடும் திட்டம் எதுவும் இல்லை என்றும் நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். அத்துடன் கடத்தொழில் கூட்டுத்தாபனம் குறித்து சமீபத்திய ஊடக அறிக்கைகள் பொய்யானவை என்றும் அவர் நிராகரித்தார். கூட்டுத்தாபனத்தின் மொத்த கடன் தற்பொழுது ரூபா 1.6 பில்லியன் என்றும் அது படிப்படியாக தீர்க்கப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். 2 ஆண்டுகளுக்கு கூட்டுத்தாபனம் லாபம் ஈட்டும் நிறுவனமாக மாற்றப்படும் என்றும் திரைசேரிக்கு உறுதியளித்துள்ளதாகவும் பிரதி அமைச்சர் கூறியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். நேபாளத்தின் இடைக்கால பிரதமராக சுஷீலா கார்கி தெரிவு செய்யப்பட்டுள்ளார். ஜனாதிபதி மாளிகையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தைகளை அடுத்து இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. ஆனால் நாடாளுமன்றம் கலைக்கப்பட வேண்டுமா என்பது குறித்து கருத்து வேறுபாடுகள் காரணமாக இடைக்கால நிறுவனத்தை அமைப்பது தாமதமாகியுள்ளதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. வடகொரியா மரண தண்டனையை அதிகளவில் பலப்படுத்தி வருவதாக ஐக்கிய நாடுகள் சபையின் முக்கிய அறிக்கை ஒன்று தெரிவிக்கிறது. வெளிநாட்டு திரைப்படங்கள் மற்றும் தொலைக்காட்சி நாடகங்களை பார்ப்பவர்களுக்கும் அதனை பகிர்பவர்களுக்கும் வடகொரியா மரண தண்டனையை அதிகளவில் அமல்படுத்தி வருவதாக அறிய முடிகிறது. சர்வாதிகார ஆட்சியும் அதன் மக்களை மேலும் கட்டாய உழைப்புக்கு உட்படுத்தல் மற்றும் அவர்களின் சுதந்திரங்களை மேலும் கட்டுப்படுத்தும் நடவடிக்கையை தொடர்ந்தும் வடகொரியா முன்னெடுப்பதாக அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கடந்த 10 ஆண்டுகளில் வடகொரியா அதனது குடிமக்களின் வாழ்க்கையில் பாரிய அளவிலான இறுக்கங்களை நடைமுறைப்படுத்தியுள்ளதாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகளின் உயர் ஸ்தானிகராலயம் தெரிவித்துள்ளது. இன்றைய உலகில் வேறு எந்த மக்களும் இது போன்ற கட்டுப்பாடுகளுக்கு உள்ளாகவில்லை என்றும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகளின் உயர் ஸ்தானிகராலயம் குறிப்பிடுகிறது. கடந்த 10 ஆண்டுகளில் வடகொரியாவிலிருந்து தப்பி சென்ற 300க்கும் மேற்பட்டவர்களுடனான நேர்காணலை அடிப்படையில் கொண்டு இந்த அறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளது. 2015ஆம் ஆண்டு முதல் குறைந்தது 6 புதிய சட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேல் மற்றும் பலஸ்தீனத்திற்கு இடையேயான இரு நாடுகள் தீர்வுக்கு ஐக்கிய நாடுகள் சபையில் வாக்கெடுப்பு நடத்தப்பட்டுள்ளது. இலங்கை உட்பட 142 நாடுகள் இஸ்ரேல் மற்றும் பலஸ்தீனத்துக்கு இடையேயான இரு நாடுகள் தீர்வுக்கு ஆதரவாக வாக்களித்துள்ளன. நியூயார்க் பிரகடனம் என்ற பெயரில் இந்த தீர்மானம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் மற்றும் பலஸ்தீனத்துக்கு இடையேயான இரு நாடுகள் தீர்வுக்கு இந்த பிரகடனம் ஓர் புதிய முயற்சியாக உள்ளது. இஸ்ரேல் மற்றும் அதன் முக்கிய நட்பு நாடான அமெரிக்கா உட்பட 10 நாடுகள் இந்த தீர்மானத்தை எதிர்த்து வாக்களித்துள்ளன. அதேவேளை 12 நாடுகள் வாக்களிப்பில் கலந்து கொள்ளவில்லை. இந்த பிரகடனம் ஹமாஸ் அதன் ஆயுதங்களை ஒப்படைக்க வேண்டும் மற்றும் பணைய கைதிகளை விடுவிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.